ஐயப்பன் அல்லது சாஸ்தா அல்லது தர்ம சாஸ்தா அல்லது மணிகண்டன் என்பவர் இந்து கடவுள்களில் ஒருவர். ஐயப்பன் வழிபாடு தென்னிந்தியாவில் முதன்மை பெறுகிறது. ஐயப்பனின் முக்கிய வழிபாட்டு தலமாக சபரிமலை திகழ்கின்றது. ஐயப்பன் மோகினி மற்றும் சிவன் ஆகியோரின் மகனாகவும் அன்னை பார்வதியின் வளர்ப்பு மகனாகவும் கருதப்படுகின்றார். தற்பொழுது ஐயப்பன் வழிபாடுகள் இலங்கையிலும் மிகவும் சிறப்பாக இடம்பெற்று வருகின்றது. தற்பொழுது வடமராட்சியில் கற்கோவளம் பகுதியில் உள்ள ஐயப்பன் கோவில் ஆலயத்தை தான் தற்பொழுது நீங்கள் எமது வீடியோ காட்சி மூலம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
வணக்கம். நாங்கள் இன்று யாழ்ப்பாண வடமராட்சி பகுதியில் உள்ள கற்கோளம் பகுதிக்கு வருகின்றோம். இந்த பகுதியில் உள்ள ஐயப்பன் சுவாமி ஆலயத்துக்கு நாங்கள் இன்று வருகின்றோம். இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் சிறப்பான பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. இந்த ஆலயத்தின் பிரதம குருக்கள் கோபாலகிருஷ்ண குருக்கள் ஐயா அவர்கள் இந்த ஆலயத்தை பராமரித்து இந்த ஆலயத்திலே சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்ற ஒரு சிறப்பான ஆலயமாக விளங்குகின்றது. இந்த ஆலயத்திற்கு இப்பிரதேசத்தில் உள்ள பக்தர்கள் புடை சூழ்ந்து ஐயப்பன் சுவாமியின் அருளை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகின்றது. இத்தருணத்தில் இந்த ஆலயத்தின் பிரதம குருக்கள் அவர்கள் ஓரிரு வார்த்தைகள் இந்த ஆலயம் தொடர்பான சிறு சொற்பொழிவை நமக்கு வழங்கியிருக்கின்றார்.
வணக்கம் அன்பு உறவுகளுக்கு. நான் தான் இந்த குருக்களாக இந்த ஆலயத்திலிருந்து பூசைகள் செய்து கொண்டு வருகின்றேன். எல்லாம் வல்ல அல்ல இறைவனுக்கு முதற்கண் நன்றியை தெரி தெரிவிப்பது எங்களுடைய தமிழர்களின் மரபு. எனவே ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்டே துர்க்யம் நமோ நமக. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கிக் கொண்டு இந்த யூடியூப் சேனலிலே என்னையும் இணைத்து இந்த ஆலயத்தினுடைய பெருமையை சொல்வதற்காக எங்கள் அண்ணா பேர் தெரியவில்லை வந்திருக்கின்றார். எனவே அவருக்கும் ஒரு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆலயம் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக நாங்கள் இதை வைத்து பூஜை செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த ஆலயத்திலே நாங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் எடுப்பதில்லை. முக்கியமாக சொல்ல போனால் உண்டியல் கூட நாங்கள் வைப்பதில்லை. உண்மையிலே இது வந்து முழுக்க முழுக்க ஒவ்வொரு ஒரு மனிதர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் கூடிய ஆலயமாகத்தான் இந்த ஆலயம் இருக்கிறது. எனவே இந்த ஆலயத்தில் நானும் ஒரு பூஜை செய்வது எனக்கு இறைவன் இந்த சக்தியை கொடுத்ததற்காக நான் இறைவனுக்கு முதல் நன்றி சொல்லுகின்றேன். ஐயா வந்து எங்களுடைய பணியில் இணைந்து இந்த டிவி மூலமாக வந்து எங்களுடைய ஆலயத்தை எடுத்து சிறப்பாக இதை வழிநடத்தக்கூடிய நிலை நிலைகளை எங்களுக்கு இனிமேல் இனிமேல் வரும் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.